வணக்கம் நண்பர்களே, நான் வந்து மெக்கானிக் இளங்கோமணி பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் எந்த வண்டி பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மகிட்ட வந்து ஒரு டிவிஎஸ் என்டோர்க் வண்டி வந்து ஃபுல் சர்வீஸ் செக்கப் காண்டி வந்திருக்கு. இந்த வண்டியில் வந்து கிலோமீட்டர் எவ்வளோ ஓடி இருக்குன்னு பார்க்கும்போது 20,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 20,000 கிலோமீட்டர்னா நம்ம வந்து இந்த வண்டியில் வந்து என்னென்ன செக் பண்ணணும்னு பார்க்கும்போது முதல்ல வந்து கிளச்சை கழட்டி க்ளீன் பண்ணணும். இந்த கிளச்சுனா பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்பவும் டஸ்ட்டாக இருக்கும், ஃபுல்லாக வெறும் டஸ்ட்டாக இருக்குது. கிளச்சு ஷூ ஓடுற இடமும் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் டஸ்ட்டாக இருக்குது. இதெல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணணும். அப்போது இந்த ஷூ ஓடுற பெல்லில் உள்ளே வந்து ஒரு நீடில் பேரிங்கி உள்ளே இன்னொரு பேரிங் வரும். இந்த ரெண்டு பேரிங்குமே வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி நல்லா க்ரீஸ் பேக் பண்ணணும். கிளச்சு ரோலர் புஷ்ஷு ஓடுற இடம் பார்க்கும்போது தெரியும் ரொம்பவும் டஸ்ட்டாக இருக்குது. இதனாலேயே வந்து இந்த கிளச்சு ரோலர் புஷ்ஷுனா போயிருக்கோம். பார்க்கும்போது நம்ம ரோலர் புஷ்ஷில் வந்து ஃபுல்லாக பள்ளம் பள்ளமாக விழுந்துச்சு. இப்படி பள்ளம் பள்ளமாக விழுந்துச்சுன்னா வண்டி ஓட்டுறதுக்கு ஸ்மூத்தாகவே இருக்காது. ரொம்பவும் வந்து ஒரு மாதிரியாக சர்க்காய் சர்க்காய் வண்டி போகும். பிக்கப்பும் ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த ஸ்கூட்டர் டைப் எந்த வண்டியாக இருந்தாலும் இந்த கிளச்சு வந்து நம்ம அதிகமாக கிலோமீட்டர் ஓடுற வண்டியை 10,000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா, கம்மியாக கிலோமீட்டர் ஓடுற வண்டியை ஒரு 5000 கிலோமீட்டருக்கு ஒருக்கனாலும் நம்ம கிளச்சை கழட்டி க்ளீன் பண்ணணும். இந்த கிளச்சு ரோலர் புஷ் வந்து போச்சு. இந்த ரோலர் புஷ் ஒரிஜினல் வாங்கியிருக்கோம். ஒரிஜினல் என்ன ரேட்டு வருதுன்னு பார்க்கும்போது 360 ரூபா கிட்ட வருது 6 புஷ்ஷு. இதனால் நீட்டாக க்ளீன் பண்ணி இதை மாட்டிடுவோம். அப்போது வந்து நம்ம வந்து சர்வீஸுக்கு வந்து வால்வு செக் பண்ணுவோம். வால்வுனா வந்து குறைஞ்சது ஒரு 5000 கிலோமீட்டருக்கு ஒருக்கனாலும் செக் பண்ணுவோம். இதில் வந்து 3 வால்வு வரும். கீழே ஒரு வால்வு வரும், மேலே வந்து 2 வால்வு வரும். பார்க்கும்போது தெரியும். இந்த 2 வால்வு வந்து எந்த அளவுக்கு லூஸாக இருக்குன்னு பார்த்தோம்னா வால்வு வந்து ரொம்ப லூஸாக இருக்குது. இந்த மாதிரி லூஸாக இருக்குது. இந்த வால்வு லூஸ் ஆனதுனால வண்டியில் வந்து என்ன பிரச்சனை வரும்னா, ஸ்லோவில் ஓடும் போது இன்ஜின் ஸ்மூத்தாக இருக்காது. ஒரு மாதிரியாக கிடி கிடி கிடிங்கிற ஒரு சவுண்ட் இருக்கும். வால்வு இவ்வளோ லூஸாக இருந்தாலே அந்த கிடி கிடிங்கிற சவுண்டு இருக்கும். அதனால் வந்து நம்ம வால்வையே வந்து செக் பண்ணிடுவோம். அப்போது இந்த வால்வு டோரை வந்து கழட்டும் போது இந்த வால்வு டோரில் வந்து இந்த ஓரிங்கிலேருந்து ஆயில் லீக் ஆகுது. இந்த மாதிரி ஆயில் லீக் ஆச்சுன்னா நம்ம அந்த வால்வு டோர் ஓரிங்கை கழட்டி வால்வில் வந்து இந்த ஓரிங்கில் வந்து நம்ம பேஸ்ட் வச்சு மாட்டக்கூடாது. வால்வு டோர் ஓரிங்கை புதுசு தான் மாற்றணும். புதுசு 136 ரூபா கிட்ட வருது. இதை மாட்டிட்டோம்னா இந்த ஆயில் லீக் கம்ப்ளைண்ட் இருக்காது. இந்த ஆயில் லீக் கம்ப்ளைண்ட் இந்த ஸ்கூட்டர் மாடல் எல்லா வண்டியிலையும் இந்த மாதிரி வால்வு டோரில் ஓரிங்கி வரும். அதில் ஃபுல்லாக இந்த ஆயில் லீக் ஆகிருக்கும். இந்த ஆயில் லீக் ஆகிறதுனால நமக்கு ஆயில் இன்ஜினில் வந்து வேகமாக குறைஞ்சிரும். குறையும் போது இன்ஜின் சீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ரன்னிங்கில் மட்டும்தான் ஒழுகும். வண்டி நிப்பாட்டி வைக்கும் போது இந்த வால்வு டோர் ஓரிங் போயிருந்துச்சுன்னா வண்டி நிப்பாட்டி இருக்கும் போது ஆயில் ஒழுகாது. வண்டி ரன்னிங்கில் நல்லா ஹீட்டில் தான் அந்த ஆயில் ஒழுகும். அந்நேரம் நமக்கு தெரியாது. அதனால் எல்லா வண்டியிலையும் இந்த வால்வு டோர் ஓரிங் வந்து நம்ம செக் பண்ணிக்கிறணும். 10,000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா இந்த ப்ளக்கு வந்து மாற்றணும். இந்த கஸ்டமர் வந்து ஏற்கனவே ஒரு வாட்டி ப்ளக்கு மாற்றினே அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ப்ளக்கு வந்து ஏதோ ஒரு பிராண்டு வாங்கி போட்டிருக்காரு, ஒரிஜினல் கிடையாது. ஒரிஜினலில் வந்து நமக்கு எப்பயுமே வந்து இந்த எம்ஜிகே கம்பெனி தான் வரும். PS6க்குன்னு சொல்லி நம்ம ப்ளக்கு வாங்கி நம்ம மாட்டணும். 10,000 கிலோமீட்டருக்கு ஒருக்க மாற்றணும்னா ஸ்டார்டிங் டபுள் இருக்காது, பிக்கப் நல்லாயிருக்கும், வண்டி ஓட்டுறக்கே அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். அப்போ வந்து இந்த வண்டியில் வந்து ஏர் ஃபில்ட்ரு, இந்த ஏர் ஃபில்ட்ரு வந்து இந்த வண்டி வந்து 2023 எடுத்திருக்காங்க. பார்க்கும்போது தெரியும் 2023 போட்டிருக்கு. அப்போது இந்த கம்பெனிக்காரங்களே சொல்லியிருப்பாங்க 12,000 கிலோமீட்டருக்கு ஒருக்க ஏர் ஃபில்ட்ரு வந்து சேஞ்ச் பண்ணணும். ஒரு 2000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா கலட்டி இதில் தூசி மட்டும் தட்டி போடணும். ஏர் ஃபில்ட்ரு வந்து நம்ம ஒரிஜினல் வாங்கியிருக்கோம். ஒரிஜினலோட ரேட்டு வந்து 390 ரூபா கிட்ட வருது. இதையும் மாட்டிடுவோம். இது மட்டும் வந்து எப்பயுமே ஸ்கூட்டர் மாடல் சர்வீஸ் செக்கப் வந்தாலே நம்ம அந்த கிளச்சனா கழட்டி இந்த வால்வும் செக் பண்ணி ப்ளக்கு எல்லாமே வந்து வேலை பார்த்துருவோம். இப்படி வேலை பார்த்தா தான் வண்டி ஓட்டுறதுக்கே அவ்வளோ அருமையாகவும் நல்லா இருக்கும். உங்கள் வண்டியும் டிவிஎஸ் என்டார்க்காக இருந்தால் சர்வீஸ் செக்கப் வந்து இதே மாதிரி வேலை பார்த்து வண்டியை ஓட்டி பாருங்கள். ஓட்டுறதுக்கே அவ்வளோ அருமையாகவும் நல்லா சொகுசாகவும் இருக்கும் நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.